கடந்த மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக நடந்து வரும் Russia யுக்ரைன் போரின் ஆரம்பத்தில் சர்ச்சைக்குரிய பகுதிகளுக்கு அப்பால் யுக்ரைனின் எந்த பகுதிகளையும் Russia தாக்காமல் இருந்தது. Russia வுக்கு எதிராக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் உள்ளிட்ட நேட்டோ நாடுகள் யுக்ரைனுக்கு ராணுவ உதவிகள் மற்றும் போருக்கான நிதியை வாரி வழங்க தொடங்கியது. இதனையடுத்து Russia வின் போர் விமானங்கள் யுக்ரைனின் வான் பாதுகாப்பை கிழித்துக் கொண்டு ஆக்ரோஷமாக வேட்டையாடத் தொடங்கின. முதன் முதலாக Russia வின் புதிய ஏர் டு ஏர் ஏவுகணையின் தாக்குதலை அமெரிக்கா உள்ளிட்ட நேட்டோ நாடுகள் கண்டன. அந்த புதிய ஏவுகணை ஆர் தேர்ட்டி செவன் எம் என்று அடையாளம் காணப்பட்டது. ஆர் தேர்ட்டி செவன் எம் உலகின் மிக நீண்ட தூர வான் வான் ஏவுகணையாகும். இது எந்த நேரத்திலும் அனைத்து கோணங்களிலும் மின்னணு போர் நிலைமைகளில் எப்படிப்பட்ட ஏவுகணை தாக்குதல்களையும் துல்லியமாக அழிக்கும் ஆற்றல் கொண்ட ஏவுகணை. பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் ஏவுகணையான ஆர் தேர்ட்டி செவன் எம் எதிரியின் இலக்குகளை நேரடியாக கண்காணிக்காமலேயே காற்றில் தாக்கும் திறன் கொண்டதாகும். இதன் பொருள் நீண்ட தூரத்திலிருந்து முதலில் தாக்குவதும் ஆனாலும் ஒருபோதும் எதிரியின் கண்ணில் படாமல் இருப்பதுமாகும். ரஷ்ய கப்பல் வடிவமைப்பு நிறுவனமான விம்பல் டிசைன் பணியகம் உருவாக்கிய இந்த ஏவுகணை அமெரிக்காவின் airborne warning and control system, எரிபொருள் டேங்கர் விமானங்கள் மற்றும் அதிநவீன போர் விமானங்களை அழிக்கும் வல்லமை கொண்டதாகும். ஆர் தேர்ட்டி செவன் எம் ஏவுகணை நானூறு கிலோமீட்டர் வரை தூரம் சென்று தாக்கக்கூடியது. ஒலியின் வேகத்தை விட ஆறு மடங்கு வேகத்தில் மணிக்கு ஏழாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வேகத்தில் பாய்ந்து தாக்கக்கூடியதாகும். ஐநூற்றி பத்து கிலோ எடை கொண்ட இந்த ஏவுகணை நான்கு மீட்டருக்கு மேல் நீளமுடையதாகும். அறுபது கிலோவுக்கும் அதிகமான வெடிபொருட்களை சுமந்து செல்லக்கூடிய இந்த ஏவுகணையை ஏ ஏ தேர்ட்டீன் அச்சுமுனை என்று நேட்டோ அழைக்கிறது. இந்நிலையில் கொடூரமான வேட்டைக்காரன் என்று கூறப்படும் மிகவும் சக்தி வாய்ந்த R thirty seven M hypersonic ஏவுகணையை இந்தியாவுக்கு வழங்க ரஷ்ய அதிபர் putin ஒப்புதல் அளித்துள்ளார். மேலும் இந்த ஏவுகணையை உள்நாட்டிலேயே தயாரிக்கும் அனுமதியையும் வழங்கியிருக்கிறார். இந்த ஏவுகணையை S U thirty M K I, S U thirty five, M I G thirty one B M, S U fifty seven உள்ளிட்ட போர் விமானங்களில் பயன்படுத்த முடியும். இதன் மூலம் மிக நீண்ட தூரத்திலிருந்தே எதிரி விமானங்களை துல்லியமாக அழிக்கக்கூடிய திறனை இந்தியா மேம்படுத்தியிருக்கிறது. அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களையே பெரிதும் நம்பியுள்ள பாகிஸ்தான் தங்களை தாக்கியது என்னவென்று அறியும் முன்பே கட்டுப்பாட்டு கோட்டிற்கு அப்பால் இருந்தே எஃப் சிக்ஸ்டீன் உட்பட அதிநவீன போர் விமானங்களை இந்தியா சுட்டு வீழ்த்தும் என்று பாதுகாப்பு நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். பிரம்மோஸ் ஏவுகணையைப் போல் ஆர் தேர்ட்டி செவன் எம் ஏவுகணைகளையும் பிற நாடுகளுக்கும் விற்பனை செய்ய இந்தியாவும் Russia வும் பரிசீலித்து வருகின்றன.